வணக்கம் நண்பர்களே, நீங்கள் TNPSC குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வுக்கு அப்ளை பண்ணணுமா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மற மறக்காதீங்க. ஸ்டெப் ஒன் ஸ்டெப் ஒன் என்னன்னு பார்த்தோன்னா, முதல்ல T N P S C dot G O V dot in சைட்டுக்கு போங்க. நோட்டிஃபிகேஷன் என்பதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஸ்டெப் டூ, இப்போ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க பண்ணணும். உங்கள் பெயர், பிறந்த தேதி, மொபைல் எண், இமெயில் ஐடி எல்லாம் கொடுத்து ஐடி உருவாக்குங்க. ஸ்டெப் த்ரீ, அதுக்கப்புறம் group two and two A நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி அப்ளை ஆன்லைன் என்பதை தேர்வு செய்யுங்க. ஸ்டெப் ஃபோர், அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்கள் டீட்டெயில்ஸ், குவாலிஃபிகேஷன், அட்ரஸ் எல்லாம் பூர்த்தி செய்யுங்க. ஸ்டெப் ஃபைவ், அடுத்தது ஃபோட்டோ மற்றும் சிக்னேச்சர் அப்லோட் பண்ணணும். TNPSC சொல்லிய ஃபார்மெட்டுக்கு அப்லோட் பண்ணுங்க. ஸ்டெப் சிக்ஸ், அப்புறம் ஃபீஸ் பே பண்ணுங்க. Debit card, net banking, U P I எல்லாம் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸ்டெப் செவன், சப்மிட் பண்ணிட்டு கன்ஃபர்மேஷன் பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸுக்கு பயன்படும். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், அப்ளை பண்ணும் last date August thirteen twenty twenty five. Prelims தேர்வு தேதி செப்டம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மீண்டும் ஒரு ஜாப்ஸ் அப்டேட் வீடியோவில் சந்திப்போம்.